அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். போடியில் மூன்று முறை வெற்றி பெற்ற ஓபிஎஸ்ஐ வீழ்த்த வேண்டும், ஸ்டாலினின் புதிய திட்டம். முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்கள் மக்களுக்கான திட்டத்தை ஒவ்வொரு மாவட்டத்திலும் அறிமுகப்படுத்தி உங்களுக்கான முதல்வன் திட்டத்தின் மூலமாக மக்களுக்கான நலப்பணிகள் செய்யப்பட்டு வருகிறது. தேனி மாவட்டத்தில் நேற்று நடைபெற்றது. அப்பொழுது பேசிய முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்கள், தேனி மாவட்டம் வளர்ச்சி பெறாமல் உள்ளது. இந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்தான் OPS அவர்கள். தமிழகத்தில் மூன்று முறை முதலமைச்சராக இருந்துள்ளார். இந்த மாவட்டத்திற்காக என்ன செய்துள்ளார்? மேலும் அவர் தொகுதியான போடிநாயக்கனூர் தொகுதிக்கு என்ன வளர்ச்சி பணிகளை மேற்கொண்டுள்ளார்? மூன்று முறை போடிநாயக்கனூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மூன்று முறை முதலமைச்சராக கூட இருந்துள்ளார். ஆனால் இந்த தொகுதி வளர்ச்சி பெறவே இல்லை. இனிமேலும் ஓபிஎஸ்ஐ நம்பி இந்த மாவட்ட மக்களும் இந்த தொகுதி மக்களும் ஓபிஎஸ்க்கு வாக்களித்தால் அவர்கள் வளர்ச்சி பெறாமல் தான் இருப்பார்கள். அதற்கு பதிலாக ஓபிஎஸ்ஐ நிராகரித்து நீங்கள் திமுக கூட்டணியின் வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும். திமுகவுக்கு வாக்களித்தால் இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சி மேலும் அதிகரிக்கும். தேனி மாவட்டம் பின்தங்கியே இருப்பதற்கு காரணம் இங்கு அரசின் திட்டங்கள் எதுவும் செயல்படுத்தப்படவில்லை. இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த OPS அவர்கள் அவரது தொகுதிக்கான நிதியை கூட சரியாக பயன்படுத்தாமல் இருந்து வருகிறார். வரும் தேர்தலில் நீங்கள் அவருக்கு பாடம் புகட்ட வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் இதுகுறித்து OPS அவர்கள் பதிலளிக்கும் பொழுது, முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்கள் பொய்யான பரப்புரைகளை மேற்கொண்டு வருகிறார். போடிநாயக்கனூரில் முன்பை விட பல்வேறு நலத்திட்ட பணிகளை செயல்படுத்தியுள்ளேன். மேலும் எனது தொகுதிக்காக வழங்கப்பட்ட அனைத்து நிதிகளையும் முழுமையாக செலவு செய்துள்ளேன். போடிநாயக்கனூரில் வளர்ச்சி பணிகள் மிக சிறப்பாக இருந்து வருகிறது. மேலும் முதலமைச்சராக இருந்தபோதும் சரி, நான் சாதாரண சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுதும் சரி, என்னால் முடிந்த அனைத்து பணிகளையும் எனது தொகுதிக்கும் இந்த மாவட்டத்திற்கும் செய்துள்ளேன். இந்த மாவட்டத்தில் எனது செல்வாக்கு என்ன என்பது மக்களுக்கு தெரியும். பதினேழாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது தமிழகத்தில் முப்பத்தொன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்ற திமுக கூட்டணியால் தேனி தொகுதியில் மட்டும் வெற்றி பெற முடியவில்லை. காரணம் மக்கள் என் மீது வைத்துள்ள நம்பிக்கை. மேலும் ராமநாதபுரம் தொகுதியில் நான் போட்டியிட போது கூட சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டு இந்தியாவிலேயே அதிக வாக்குகளை பெற்ற சுயேட்சை வேட்பாளர் என்ற பெயரை எனக்கு தமிழக மக்கள் வழங்கியுள்ளார்கள். தமிழக மக்கள் எப்பொழுதும் என் மீது பாசத்தையும் அன்பையும் பொழிந்து வருகிறார்கள். நான் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, இந்த மக்களுக்காக நான் தொடர்ந்து செயல்படுவேன். இந்த மக்களுக்காக சேவை செய்வேன். மேலும் முதலமைச்சர் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இவ்வாறு பேசி வருகிறார். அது மட்டும் இல்லாமல் வரும் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக முதல முதலமைச்சர் இவ்வாறு பேசியிருக்கிறார். அதை ஒரு பொருட்டாக நான் எடுத்துக்கொள்ளவில்லை.
எங்களது முதல் திட்டம் அதிமுகவில் இணைய வேண்டும் அல்லது அதிமுகவை கைப்பற்ற வேண்டும். அதற்கான பணிகளில் நாங்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகிறோம். எங்கள் அணியில் இருந்த மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்து விட்டார், அது பற்றி கவலை இல்லை. மேலும் வைத்தியலிங்கம் திமுக அதிமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள் என்று கூறுகிறார்கள், அது பற்றி கவலை இல்லை. அதிமுகவை கைப்பற்ற வேண்டும். மேலும் எங்களோடு டிடிவி தினகரன், சசிகலா, செங்கோட்டையன் போன்றோர்கள் இணைந்து செயல்பட தயாராக இருந்து வருகிறார்கள். வரும் தேர்தலில் நாங்கள் ஒரு வலிமையான கூட்டணியில் இணைந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பாடம் புகட்டுவோம் என அறிவித்திருந்தார். மேலும் முக.ஸ்டாலின் அவர்கள் கூறியது உண்மையா என பல்வேறு நபர்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். ஏனெனில் ops அவர்கள் தமிழகத்தில் பல்வேறு உயர் பதவிகளை வகித்துள்ளார். மூன்று முறை தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தவர், எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர், எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருந்தவர், அக்கட்சியின் பொருளாளராக நீண்டகாலம் இருந்தவர். இப்படி தமிழகத்தின் தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக இருந்தவர் அவர் தேனி மாவட்டத்திற்காக என்ன நலப்பணிகளை செய்துள்ளார் என்ற கேள்வியும் பலர் மனதில் எழுந்து வருகிறது. அதே சமயத்தில் ops அந்த மாவட்டத்திற்காக பல்வேறு வளர்ச்சி பணிகளை செய்துள்ளார் என்பதில் மாற்று கருத்தில்லை. மேலும் தேனி மாவட்டம் முன்பை விட தற்பொழுது வளர்ச்சியில் முன்னோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறது என அவரது ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். மேலும் தேனி மாவட்டம் வளர்ச்சி பெறவில்லை என்று திமுகவினர் பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். அதை இந்த மக்கள் யாரும் நம்ப மாட்டார்கள். இந்த மாவட்டத்தில் அண்ணனுக்கென்று ஒரு தனித்த செல்வாக்கு உள்ளது. அந்த செல்வாக்கை குலைப்பதற்காக திமுகவினர் திட்டமிட்டு இதுபோன்று பேசி வருகிறார்கள் என குறிப்பிட்டுள்ளார்கள். நன்றி.